மிடில் கிளாஸ் ஃபேமிலினா காசுல தான் ஃபோக்கஸ்டா இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா? மீனா என்ன ஓன் சிஸ்டம் மாதிரி தான் பாத்துக்கறாங்க.
இல்ல மோளே, அவ தம்பி ஒரு திருடன்.
இருக்கட்டும் அச்சா, அதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை? நீங்க தேவையில்லாம மீனாவை பத்தி அப்படி பேசுனதுனால தான் முத்து அப்படி பிஹேவ் பண்ணிருக்காரு.
பாத்தியா சுதா, நேத்து வரைக்கும் எனக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருந்த, இப்போ அவனுக்கு சப்போர்ட் பண்ற.
உன் அച്ഛൻ அவன் அடிச்சது சரின்னு சொல்றியா?
அது தப்பு தான் மம்மி, ஆனா அச்சா பேசுனதும் தப்பு தானே.
இப்படி உன் மைண்டை மாத்திரம் தான் அவன் பிஜுவோட சேர்ந்து பிளான் பண்ணியிருக்கான்.
சும்மா அதையே சொல்லிட்டு இருக்காதீங்க அச்சா. எனக்கு கூட தான் தோணுது பிஜுவை நீங்க தான் அனுப்பி வச்சிருப்பீங்கன்னு.
എന്താ മോളെ നീ ഇങ്ങനെ പറയുന്നത്?
அப்போ நான் ரவியை பிரிஞ்சிருக்கிற விஷயம் அவனுக்கு எப்படி தெரியும்?
அதுக்கு எங்களை சந்தேகப்படுறியா நீ?
நீங்க மட்டும் எல்லாரையும் சந்தேகப்படுறீங்கல்ல, ஏன் தப்பு தான். நான் இங்க வந்திருக்கவே கூடாது.
என்னடி சொல்ற?
ரவி பாவம், நான் இல்லாம அவன் வீட்டுக்கே போக மாட்டேன்னு சொல்லிட்டு இருக்கான். அவன் அங்க கஷ்டப்பட்டுட்டு இருக்கான். இதுக்கு மேல இதுக்கு ஒரு ஃபுல் ஸ்டாப் வச்சே ஆகணும்.
என்ன சொல்ல வர?
நான் போறேன்.
எங்க போற?
என் வீட்டுக்கு.
இதானே உன் வீடு?
இல்ல, ரவி இருக்கிறது தான் என் வீடு. நான் கிளம்புறேன்.
எடி, நின்ற அച്ഛனை அடிச்சவன் வீட்டுக்கு போறியா?
அச்சாவை அடிச்சவன் கூடயா நான் வாழ போறேன்? நான் ரவி கூட வாழ போறேன். உங்க சண்டையில நாங்க ஏன் பிரிஞ்சிருக்கணும்? அதனாலதான் கண்ட இடியட்லாம் வந்து கொஸ்டின் பண்றான்.
മോളെ ഞാൻ പറയുന്നത്.
இல்ல அச்சா, நான் கிளம்புறேன். பாய்.